திருவள்ளூர் கிழக்கு அதிமுக மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் கே.கோபால் தனது விருப்ப மனுவினை வழங்கினார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அஇஅதிமுக அலுவலகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான விருப்ப மனுக்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் திருவள்ளூர் கிழக்கு அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி முன்னிலையில் திருவள்ளூர் கிழக்கு அதிமுக வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட செயலாளர் கே.கோபால் திருவொற்றியூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான தனது விருப்ப மனுவினை அதிமுக நிர்வாகிகள் ஆர்.கமலக்கண்ணன், வாலாஜாபாத் கணேசன், முன்னாள் எம்பி விஜயகுமார் ஆகியோரிடம் வழங்கினார். இதில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் எஸ்.பரமசிவம், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் டி என் செல்வம், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் எம் மனோஜ்குமார், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் கே.நவீன்குமார் உட்பட மாவட்ட, பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார்.